எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அற்புதமான பலன்கள் தரும் எளிய பூஜைகள் அப்படிங்கிற வரிசையில் புதன்கிழமை பண்ண வேண்டிய ஒரு நல்ல ஒரு பூஜையை பார்க்கலாம். இந்த பூஜை புதன்கிழமை பெருமாளுக்கு நம்ம பண்ணுவோம் எப்போதும். இது வந்து குருவாயூரப்பனுக்கு பண்ணுற ஒரு பூஜை. குருவாயூரப்பன்கிறவர் எப்போவுமே வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதி அப்படின்னே சொல்லலாம். கேட்ட உடனே நமக்கு கொடுத்துருவார். குழந்தை வடிவம் இல்லையா, அதனால் நம்ம என்ன கேட்குறோமோ ஒரு இதுவும் இல்லாமல், அதாவது எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் உடனே நமக்கு கொடுக்கக்கூடியவர் இந்த குருவாயூரப்பன். இந் இவருடைய இந்த நாமங்களை சொல்லி நம்ம புதன்கிழமை தோறும் பூஜைகள் பண்ணால் நம்ம நினச்ச காரியம் நடக்கும். இதுக்கு நம்ம விளக்குலையும் குருவாயூரப்பன் படம் இருந்தால் அதை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பெருமாள் படம், அப்புறம் குழந்தை கிருஷ்ணர் படம் எது இருக்கோ அதை வச்சுக்கலாம். அது எதுவுமே இல்லாத பட்சத்தில் இதுக்குன்னு ஒரு தனியாக ரெண்டு அகல் தீபம் ஏற்றி வச்சு கூட இந்த பூஜையை பண்ணலாம். ரொம்ப எளிமையான பூஜை. நாராயணனோட நாமங்களை சொல்லி குருவாயூரப்பனோட ஒரு ரெண்டு ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ண வேண்டியது தான். அந்த ஸ்லோகங்கள் என்னென்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். குருவாயூரப்பனோட ஸ்லோகம் இது. பீதாம்பரம் கரவிராஜித சங்கச்சக்கர கௌமோதகி சரசிஜம் கருணாசமுத்திரம் ராதாசகாயம் அதிசுந்தரம் மந்தஹாசம் வாதாலயே சமனிசம் ஹிருதிபாவயாமி. இதுதான் குருவாயூரப்பனோட ஸ்லோகம். அடுத்ததாக கேசவாய நமக, நாராயணாய நமக, மாதவாய நமக, கோவிந்தாய நமக, விஷ்ணுவே நமக, மதுசூதனாய நமக, திரிவிக்ரமாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ஹிருஷிகேஷாய நமக, பத்மநாபாய நமக, தாமோதராய நமக, கலௌ பிரத்யக்ஷ பலதாய நமக, சர்வரோக நிவாரகாய நமக, புத்திர பலப்பிரதாய நமக, புண்டரிகாட்சாய நமக, புருஷோத்தமாய நமக, புண்ணியஸ்லோகாய நமக, உத்தவாதி பூஜிதாய நமக, குருவாத புரீசாய நமக. இந்த தாமோதராய நமக அப்படிங்கிற வரைக்கும் பெருமாளுடைய நாமங்கள். அதுக்கப்புறம் வர்றது குருவாயூரப்பனுடைய நாமங்கள். இந்த நாமங்களை அர்ச்சனை மாதிரி பண்ணி நம்மளுடைய படத்துக்கு, அதாவது பெருமாளோட படத்துக்கோ அல்லது விளக்குக்கோ நம்ம வந்து பூஜை மாதிரி பண்ணலாம். அடுத்ததாக கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நமக பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான பூஜை. இதுக்கு பனங்கள் கண்டு போட்டோ அல்லது நாட்டு சக்கரை போட்டோ பால் நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இந்த பூஜையை நம்ம நினச்ச காரியம் நடக்கிறதுக்காக பண்ணலாம். புதன்கிழமை தோறும் பண்ணால் ரொம்ப நல்லது. பன்னெண்டு நாள், நான் இருபத்தி நாலு நாள், நாற்பத்தெட்டு நாள் அப்படி கூட பண்ணலாம். குழந்தை வரம் வேணுங்கிறவா கூட இந்த பூஜையை எடுத்து பண்ணினா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பித்து பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணி இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ணும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்மளுடைய குழந்தைகளோட நலனுக்காகவும் வேண்டிண்டு இந்த பூஜையை பண்ணலாம்.
ஒரு மேல் படிப்புக்காகவோ இல்லை வேலைக்காகவோ குழந்தைகள் காத்துட்டுருக்கானா அவளுக்காக பேரண்ட்ஸ் இந்த பூஜையை பண்ணால் நினச்சது நடக்கும். அந்த குழந்தைகளோட நல்வாழ்வுக்கு இது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும் இந்த பூஜை. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க. புதன்கிழமை தோறும் பண்ணிட்டு வரும்போது நம்ம வாரிசுகளோட வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களாம் இந்த பூஜையை பண்ணி பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளை வேறு ஒரு புதிய தகவலோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.